என் அன்பு வணக்கம். இன்றைக்கி தக்காளியை வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க டேரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம். நான் கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு ஆயில் போட்டுக்கலாம். ஸோ நான் கொஞ்சமாக ஆயில் போட்டிருக்கேன். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நறுக்கி ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ 2 ஆனியனை நான் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், எல்லாத்தையுமே ஆட் பண்ணியிருக்கோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஒரு 3 தக்காளி தான் எடுத்திருக்கேன். 2 ஆனியன், 3 தக்காளி. அதுக்கு மேலே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபியும் கூட, ரொம்ப டேஸ்ட்டாகவும் வரும். இதுக்கு மேலே நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே நல்லா கலரி கொடுத்துருங்க. ஃப்ளேவருக்காக வேண்டி ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையுமே நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட, ரொம்ப சீக்கிரமாக ரெடி ஆகிடும். எனக்கு ரொம்ப டைம் ஆகிடுச்சு, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுக்காக அவசர அவசரமாக எழுந்திரிச்சு நான் இந்த மாதிரி தக்காளி கிரேவி தான் பண்ணுறேன். ஒரு மூடி போட்டுடலாம். மூடி போடும்போது நமக்கு சீக்கிரமாக குக் ஆக ஆரம்பிக்கும். பாருங்கள், இப்போ நான் மூடி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி மூடி போட்டு செய்யும்போது நம்ம கலரும் மாறாது, ரொம்பவும் நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் வரும். நல்லா கலரி கொடுத்துருங்க. ஆனியன் ஓரளவுக்கு வதங்கினா போதும். தக்காளி நமக்கு பச்சை வாடை போகிற அளவுக்கு நீங்கன்னா போதும். ஸோ பச்சை மிளகா நான் எதுவுமே பண்ணல, அப்படியே முழுமையாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம காரத்துக்கு என்ன ஆட் பண்ண போகிறோம்னா, வீட்லேயே அரைச்சி வச்ச மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணுறோம். ஸோ நம்ம வீட்லேயே ஆல்மோஸ்ட் நம்ம அரைச்சி வச்சிருப்போம்ல குழம்பு மிளகாய் தூள், எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரம் உப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 3 டேபிள் ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம கொஞ்சமாக மூடி போட்டுடலாம். ஒரு 2-3 மினிட்ஸ் மூடி இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், ஆயில் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு, நம்மளோட கிரேவி தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த பதத்தில் தான் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்கும். 2-3 மினிட்ஸ்லேயே நமக்கு ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. ஸோ இதோடு நம்ம எல்லாமே வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொஞ்சமாக கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ளேவருக்காக வேண்டி. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு நம்ம ரைஸோட கலரி கொடுத்து அனுப்பலாம். தக்காளி கிரேவி நான் இதில் எதுவுமே சேர்க்கல. வெறும் ஆனியன், டொமேட்டோ, அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரே ஒரு ஃப்ளேவருக்காக பச்சை மிளகாய், ஆயில், உப்பு, நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணியிருக்கோம். வேறு எதுவுமே ஆட் பண்ணல. பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டான நல்ல ஒரு கலர்ஃபுல்லான நம்மளுடைய தக்காளி கிரேவி இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சி. ஸோ ரொம்ப எம்மியாக இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.